Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு வந்து ரூபாய் ஐந்து லட்சம் வந்து எப்படி வந்து பெறுவது அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து வீடியோக்கள் வந்து போட்டிருக்கோம். அதுலேயும் வந்து தெளிவான விளக்கம் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக வந்து டவுட்லாம் வந்து கேட்டுன்னு வரீங்க. அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுடன் ஸ்டாலினில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த ஃபார்மை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, ஏற்கனவே வந்து கார்டு இருக்கிறவங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டை வெப்சைட்டில் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி, யார் யாருக்கெல்லாம் இந்த ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டையில் இருக்கிறவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்ற சம்மந்தமாக இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம், யார் யாரெல்லாம் வந்து சட்ட ரீதியாக வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர முடியும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து இருக்க போது மற்ற வீடியோவோட இந்த வீடியோவில் கூடுதல் இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். முக்கியமாக வந்து உங்கள் குடிப்ப குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இந்த ஐந்து லட்ச ரூபாய் காப்பீடு வந்து ஈஸியாக வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். அது சம்மந்தமான டீட்டெயிலான வீடியோ, அதாவது வந்து கார்டு எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, அப்ளிகேஷன் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் எப்படி வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்கறது, டவுன்லோட் பண்ணி எப்படி ஃபில் பண்ணி கொடுக்கறது, அடுத்தது ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டு, இது போல் இன்னும் அப்டேட்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக முழுக்க முழுக்க டீட்டெயிலான வீடியோ வந்து இருக்க போது, அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் பிஎம்ஜேஏஒய் சிஎம்சிஹெச்ஐஎஸ் ஒருங்கிணைந்த திட்டம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வகையான கார்டு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது போல் இந்த வகையான கார்டு பார்கோடு போட்டு இப்போ வந்து ஒரு சில கார்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் பிஎம்ஜேஏஒய் அப்படின்ற ஸ்கீம் மூலயமா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் மூலயமா உங்களுடைய தனித்தனி உறுப்பினர் குடும்ப அட்டையில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களுடைய கார்டும் வந்து தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் மோடியோட ஃபோட்டோ வந்து போட்டு அந்த கார்டும் தனியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கார்டை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம், எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படி இல்லைனா க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. சர்ச் பாரில் போயிட்டு சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணுறது போலே கரெக்டாக வந்து டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு W W dot C M C H I S T N dot com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டோட நேம் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கும் சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ்னு. அதை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணி கரெக்டாக வந்து லோட் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோட் ஆனதுக்கப்புறம் இதே போல் தான் வந்து ஹோம் பேஜ் வந்து ஷோ ஆகும். இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்றத. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போல் ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஜான் ஆகுரா யோஜனா அப்படின்றத. அந்த திட்டத்தின் மூலியமாகவும் நீங்கள் வந்து கார்டு வந்து எடுக்க முடியும். இந்த வெப்சைட்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா member search eligibility create B A H number அப்படின்னு மூணு ஆப்ஷன் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த எலிஜிபிலிட்டியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மெம்பர் சர்ச்சில் கிளிக் பண்ணுங்கள். மெம்பர் சர்ச்சில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கார்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணலாம். அதை வந்து பார்க்கலாம். அதாவது கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு யூஆர்என் நம்பர் அப்படின்னு வந்து இருக்கும். அதாவது வந்து பதினெட்டு டிஜிட்லேருந்து இருபத்தி மூணு டிஜிட் இருபது டிஜிட் கூட வந்து இருக்கும். அந்த நம்பரை உங்கள்கிட்ட கார்டோட நம்பர் இருந்ததுன்னா நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு சர்ச்னு கொடுக்கலாம். அப்படி இல்லை ரேஷன் கார்டு என்கிட்ட இருக்குது, ஸ்மார்ட் கார்டு இருக்குன்னா ஸ்மார்ட் கார்டோட நம்பர் த்ரீ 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 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை வந்து கொடுத்துட்டு சர்ச்னு வந்து கொடுக்கலாம். எனக்கு ஸ்மார்ட் கார்டு நம்பரும் தெரியாது, யூஆர்என் நம்பரும் வந்து தெரியாது அப்படின்னா மொபைல் நம்பரை வச்சு இல்லை நேமை வச்சு கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சைன் பண்ணிக்கலாம். நேம் இருக்கிற இடத்துல உங்களுடைய நேம் வந்து போட்டு ஜெண்டர் என்னவோ ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் ஏற்கனவே வந்து நீங்கள் கொடுத்துக்கிற மொபைல் நம்பர் ஞாபகம் இருந்து இல்லை யூஸ் பண்ணுற மொபைல் நம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு வந்து ஷோ ஆகும். அப்படியே வந்து மொபைல் நம்பர் கொடுத்தும் வந்து எனக்கு வந்து ஷோ ஆகலை, நான் வந்து நம்ம mobile number ten digit mobile number கொடுத்தும் வந்து சர்ச் வந்து கொடுத்து பார்த்தேன் எனக்கு வந்து ஷோ ஆகலை அப்படின்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, உங்களுடைய வில்லேஜ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. இதை ஃபுல்லாக வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா முக்கியமாக உங்களுடைய வில்லேஜில் எத்தனை பேருக்கு இந்த ஸ்கீம் மூலிமா வந்து கார்டு இருக்கோ அவங்களுடைய நேம் லிஸ்ட் ஃபுல்லாக வந்து இருக்கும். அவங்களுடைய யூஆர்என் நம்பரும் வந்து சைடில் ஃபுல்லாக வந்து இருக்கும். அந்த யூஆர்என் நம்பரை நீங்கள் காப்பி பண்ணி யூஆர்என் நம்பரில் போட்டு சர்ச் பண்ணி கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வில்லேஜ் செலக்ட் பண்ணோடனே பாலிசி நோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அந்த பாலிசி நோன் மேலே இருக்கிற யூஆர்என் நம்பரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எத்தனை உறுப்பினர் வந்து இருக்கிறாங்க, கார்டு டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனும் வந்து சைடில் வந்து காமிக்கும். அதை ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன இருக்கோ இதில் கேட்டுக்கிற டீட்டெயில்ஸில் ஏதாவது இருந்ததுன்னா அதை கொடுத்து ஈஸியாக வந்து சர்ச் பண்ணி கார்டு வந்து எடுத்துக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜுக்கு வந்து உங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதாவது இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி, யார் யாரெல்லாம் அந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டியை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு இதே போல் தான் வந்து ஷோ ஆகும். இதுலேயும் வந்து டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்துக்கு இருபதாயிரத்துக்கு குறைவாக இருத்தல் வேண்டும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் எத்தனை உறுப்பினர் இருந்தாலும் குடும்பத்தோட ஒட்டுமொத்த ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்றத முக்கியமாக இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷனும் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதையும் வந்து வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து ஷோ பண்ணுறேன்.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்வாழ்வுத்துறை, அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறை அப்படின்ற திட்டத்தின் மூலியமாக வந்து வழங்குறாங்க. இந்த கார்டை நீங்கள் அப்ளை பண்ணால் கிராம நிர்வாக அலுவலரிடம் வருமான சான்றிதழ், அதாவது வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு குறைவாக இருக்கிற வருமான சான்றிதழ் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டையுடன் மக் மக்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அட்டை வழங்கும் மையத்திற்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது உங்களுடைய குடும்ப உறுப்பினரோட ஆதார் அட்டை நகல், அடுத்தது குடும்ப அட்டை, இதை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வந்து அந்த மையத்திற்கு சென்று வந்து கொடுக்கலாம். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம்லே அங்கேருந்து, அதாவது மாவட்ட ஆட்சியரோட அலுவலகத்திலிருந்து வராங்க. அதிலே நீங்கள் கொடுத்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பயன்பெற முடியும். அது சம்மந்தமாக ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து தகுதியான நபர் சட்டப்பூர்வமான கணவன் மனைவி அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. மனைவி கார்டு பேரில் இருந்தாங்கன்னா கணவர் வந்து பயன்பெற முடியும். கணவர் கார்டு பேரில் இருந்தால் மனைவி வந்து பயன்பெற முடியும். அதாவது குடும்ப உறுப்பினர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அந்த குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் குடும்ப அட்டையில் வந்து இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கம்பல்சரியாக வந்து பயன்பெற முடியும். முக்கியமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது சட்டப்பூர்வமான மனைவி, கணவர், குழந்தைகள் சார்ந்த பெற்றோர்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பெயர் கம்பல்சரியாக குடும்ப அட்டையில் வந்து இடம்பெற்று இருக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து முக்கியமான பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நோட் பண்ணிங்க. உங்கள் குடும்ப அட்டையில் எத்தனை உறுப்பினர்கள் வந்து கரெக்டாக வந்து சேர்த்துருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த கார்டு வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்றதையும் வந்து முக்கியமான க்ரைட்டீரியா டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மெனு, என்ரோல்மெண்ட்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து மேலே வந்து இருக்கும். அதில் மெனுவில் கிளிக் பண்ணிங்கன்னா இதே எலிஜிபிலிட்டி ஆப்ஷன் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லேட்டஸ்ட் ஸ்கீம் அப்டேட், இந்த ஸ்கீம் வந்து லேட்டஸ்ட்டாக ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா அந்த லேட்டஸ்ட் ஸ்கீம் அப்டேட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ரோல்மெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த என்ரோல்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து member I D, member search e card அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஏற்கனவே கார்டு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, யூஆர்என் நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். யூஆர்என் நம்பர் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கொ அதாவது பாக்ஸ் போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதுதான் U R N number. Ration card number பொறுத்த அளவுக்கு உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு அப்படின்னா பழைய ரேஷன் கார்டு வந்து வச்சுருப்பீங்க. அந்த பழைய ரேஷன் கார்டோட நம்பரை போட்டு கூட வந்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எப்படி வந்து நீங்கள் நம்பரை வந்து ப்ளே என்டர் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெம்பர் ஐடி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த யூஆர்என் நம்பர் உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் கிடச்சிச்சின்னா யூஆர்என் நம்பர் போட்டு, அப்படி இல்லைன்னா ரேஷன் கார்டு நம்பர் உங்களுடைய smart card number three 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 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த நம்பர் போட்டு கேப்சா வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு சர்ச்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினரோட லிஸ்ட்டு, எத்தனை பேர் இருக்கீங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ஷோ ஆகும். அதையும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இதிலே கூட கார்டு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான information how to link Aadhaar with U R N அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் வந்து இருக்கும். இந்த how to link Aadhaar U R N அப்படின்றது சம்மந்தமாக தனியாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். இதில் சொன்னோன்னா லிங்க் ஆகிடும். என்ரோல்மெண்ட் ஃபார்ம் பொறுத்த அளவுக்கு இதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆச்சுன்னா ஓகே. இதில் கிளிக் பண்ணி பார்த்தா நான் வந்து வீடியோ போடும்போது ஆனால் வந்து கிளிக் பண்ணி இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகலை. அந்த ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்றது சம்மந்தமும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் டீட்டெயிலாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டோட ஃபார்மை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
மேலும் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதுலேயும் வந்து நிறைய ப்ரோட்டோகால்ஸ், அடுத்தது வந்து கைட்லைன்ஸ், இது போல் ஆப்ஷன்லாம் வந்து இருக்கும். இதை ஃபுல்லாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஒரு ஒரு ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும். இதில் ஷெட்யூலிங் கீழே ஹாஸ்பிட்டல்ஸ் பேக்கேஜஸ் அப்படின்னு இருக்கும். அதில் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்கீம் மூலயமா எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்னென்ன சர்ஜரிலாம் வந்து பண்ணிக்கலாம், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சர்ஜரி வந்து ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து பேக்கேஜஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் எத்தனை ஹாஸ்பிட்டல் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றத என்டையர் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து அந்த ஹை எண்ட் அப்படின்ற ஹாஸ்பிட்டல் ஆப்ஷன் வந்து ஷோ பண்ணுவாங்க. இதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுக்குற மாதிரி ஒரு சில ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக்கேஜஸ்லையும் வந்து நான் செக் பண்ணுறேன். இப்போ பேக்கேஜில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ஜரி எந்தெந்த இடத்துல சர்ஜரி பண்ணிக்கலாம், போன் சர்ஜரி பண்ணிக்கலாம், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம். இது போல் என்னென்ன ஸ்கீமுக்கு வந்து அதாவது எந்தெந்த நோய்க்கு வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லானது. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாத இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் என்கே ஃபார்ட்டி எயிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து பக்கத்தில் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணாலும் ஃபார்ட்டி எயிட் ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு வந்து லிஸ்ட்டு வந்து ஷோ ஆகும். அதுலேயும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் இந்த கார்டை வச்சு அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ரைவேட்லேயும் கவர்மெண்ட்லேயும் வந்து இந்த கார்டை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு என்ட்ரிஸ் வந்து இருக்குது. அதை ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்னவோ அதை ஃபுல்லாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் லிஸ்ட்டு வந்து இருக்கும். அதுலேயும் வந்து நீங்கள் எந்தெந்த டிசீஸ்க்குலாம் வந்து எந்தெந்த ஆப்ரேஷன், இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன் இல்லை லிவர் ஆப்ரேஷன், இது போல் வந்து ஆப்ரேஷன்லாம் நீங்கள் பண்ணிக்க முடியுமா அப்படின்றத ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ என்ரோல் ஃபார்மை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் ஆகலை, அதனால் வந்து அதனால் இந்த வெப்சைட்டை வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிங்க. மறுபடியும் வந்து நீங்கள் யூஸ் பண்ண ப்ரௌசரில் சர்ச்சில் போயிட்டு சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏற்கனவே வந்து டைப் பண்ணது போல் ஃபுல்லாக வந்து டைப் பண்ணிவிட்டு ஆடடாக வந்து பார்த்தீங்கன்னா C M health insurance application form P D F download அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். அதாவது சஜஷன்லேயே வந்து வரும். நம்ம டைப் பண்ணது போலே டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா D K one lakh twenty thousand form அப்படின்னு வந்து ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். டவுன்லோட் ஆகிட்டு பிடிஎஃப்ல உங்களுக்கு இதே போல் தான் வந்து ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்ம் சம்மந்தமாக ஏற்கனவே பழைய வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஃபார்மை வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு எப்படி வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக டேட்டா வந்து என்ட்ரி பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கலாம். அந்த வீடியோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக குடும்ப அட்டை அவசியம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு குறைவாக இருத்தல் மட்டுமே அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் நார்மலாக வந்து ஃபார்ம் நீங்கள் ஃபில்லப் பண்ண தெரியும், ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பழைய வீடியோவில் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை C M health insurance old video அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணலாம், கார்டு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வந்து வீடியோ போட்டிருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பண்ணுற ஒரே ஒரு ஷேர் மூலயமா அவங்களுக்கு இந்த தகவல் வந்து ஃபுல்லாக வந்து போய் சேரும். நிறைய பேர் இந்த ஸ்கீம் இருக்கிறதே, இது போல் வந்து திட்டம் இருக்கிறதே வந்து தெரியாத இருக்கிறாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணி கார்டு வாங்காத இருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் பண்ணுற ஷேர் மூலயமா நீங்கள் தெரிவிக்கிற, உங்களால் ஷேர் பண்ண முடியலாம், இந்த தகவலை மட்டும் வந்து நாலு பேருக்கு வந்து சொல்லுங்கள். அவங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணி பயனடைஞ்சிக்கிட்டோம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் பண்ண அதாவது டவுட் இருந்ததுன்னா, இல்லை அப்ளை பண்ண சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தது, இல்லை வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.